கண்ணா, இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா, உங்கள்கிட்ட நான் வந்து ஏற்கனவே கேட்டேன், எந்த மாதிரி சாப்பாடு நீங்கள் அந்த காலத்தில் எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்க எனக்கு செஞ்சு தாங்கன்னு கேட்டேன்.
ஆ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓ
நீங்கள் சொன்னீங்க ஒரு சாப்பாடு ஒன்று இருக்கு செஞ்சு தரேன்.
ஓ அடியார் பணியும் மற்றது தொட்டாச்சு.
அதில் பேர் என்ன? அலியார் பணி. ஆ, அலியார் பணி அந்த இப்போ வந்து அது செய்கிறதுக்கு என்னென்ன தேவை நம்மளுக்கு?
தேங்காய் எண்ணெயும் அரிசி மாவும் சீனி.
தேங்காய் மாவு சீனி மூணு இருந்தால் அலியார் பணியாரம் செய்யலாம்.
ஓ அது ஆ
அந்த அலியார் பணியாரம் வந்து எந்தெந்த இப்போ பெருநாளை செய்கிறியா இல்லை சும்மா கல்யாணத்து வீட்டுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறியா, எதுக்கும் செய்யலாம்.
இதுக்கும் செய்யலாம். ஓ
இது உங்களுக்கு யார் சொல்லி தந்து?
நாங்கள் அந்த காலத்தில் இப்போ எனக்கு தொண்ணூத்தொரு வயசு.
ஆ ஓ
ஆனால் அந்த காலத்தில் இருந்து இது பல அந்த காலத்தில் செய்தது அந்த மத்தாக்கள் செய்ததை பார்த்து நாங்கள் பழகினோம்.
இல்லை, நான் வந்து நீங்கள் சொன்னதுக்கு அது சாப்பிடணும்னு சொல்லி ஒரு ஆசை ஒன்று வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அரியாக பாருங்க, இங்கே அந்த அரி பாருங்க, சீனி எடுத்து வச்சிங்க, மாவு தேங்காய் எண்ணெய் இந்த எல்லாம் எடுத்து வச்சிங்க.
ஓ ஓ அதை ஓ ஓ ஓ எல்லாம் இருக்கு. ஓ
இன்றைக்கி நீங்கள் வந்து எனக்கு அது செஞ்சு தர போகிறீங்க, நம்ம சாப்பிடணும்.
சாப்பிடும்.
சரி, நீங்கள் செஞ்சு அதுக்கு பெஸ்ட்டுக்கு. சரி, அடுப்பு பற்ற.
அது நாளைக்கு செய்ய போகல அதை
ஆ, நாளைக்கு நம்ம அடுத்த பணி ஆரம்பிச்ச போக்குல அடுத்த வச்சுருவோம். சரி, சட்டி
சட்டை வாங்க, புள்ளி சட்டப்படாது.
கொல்லி சட்டை
சின்ன கிடு கொல்லி விடுங்க.
கொல்லி. சரி சரி,
சரியாங்க? இந்த சீனியை தூக்கிட்டாங்க.
சீனி தட்
இது ஒரு கிலோ தானே?
ஓ, இது ஒரு கிலோ சீனி.
ஓ நீங்கள் கிண்டுங்கண்ணா.
சீனி சீனி என்ன செய்யணும் இப்போ?
அப்போ நீங்கள் அது இருக்கட்டும், நான் போடுறேன்.
ஆ, ஃபுல்லாக கரை.
இது வந்து கரைஞ்சி இது நுர பாறை எவ்வளோ வடிவாக வருதுன்னு கிண்டணும்.
ஆ, நுர வர வரைக்கும் கிண்டணும். ஒரு கிலோ சீனிக்கு எத்தனை கிலோ மாவு கண்ணா?
ஒரு பத்து மாவு அரிசி.
ஒரு பத்து மாவு அரிசி மாவு. அரிசி மாவு தான் கொண்டு வந்தீங்க.
ஆ
சீனி வந்து என்னன்னா இந்த இன்னும் ஃபுல்லாக கரையணும், இன்னும் இன்னும் கரையணும்.
இது கரையும் கரைஞ்சி வடிவா பூ பாவா வரும்.
ம், பாவு மாதிரி வரணும்.
பாவு இது அரை மணி நேரத்துக்கிட்ட பிடிக்குது. பாருங்க, நல்ல பாவு வரணுமா? உருட்டி கையில் எடுக்கிற கணக்கில் வரணுமாமா பாவு.
இது இப்போ கண்ணா கொதிக்குது.
இது இப்போ கொதிக்குது.
ம்
இது இப்போ நல்லா வத்தி அது கும்பிடு கும்பிடியா நல்லா முத்து போல எல்லாம் வளைச்சி கொதிக்கும்.
ம் குறைஞ்ச குறைஞ்சது ஒரு எவ்வளோ நேரம் எடுக்கும்?
அதில் அரை மணி நேரம் பிடிக்கும்.
அரை மணி நேரம் முடியும்.
ஓ பிடிச்சதுக்கு பிறகு நீ ஆத்தாத மற்றது அந்த அதில் கொண்டு வந்து மாவு எடுத்து தண்ணி எடுத்து பாவு எடுத்து இந்த பா தண்ணிக்குள்ளே ஒரு ஊற்றி பார்த்துக்கு ஊற்றினோன்னா இப்படி கையால் கூட்டி இப்படி குண்டு போல் வருமெண்டாங்க மாவை கொட்டு.
ம் ஆ, அதான் பருவம். பருவம் பார்க்குறதுக்கு என்ன செய்யணும்னா தண்ணிக்குள்ள கூட அந்த குண்டுமே எடுக்கணும்.
ஓ அந்த குண்டு மாதிரி வரணும்.
ஆ
குண்டு மாதிரி வந்ததுக்கு பிறகு கிண்டி போட்டு மாவை அள்ளி தட்டி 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 போட்டு அப்புறம் ஊ எண்ணெய்க்குள்ள விட்டுறணும்.
ம் என்ன விட்டா சரி.
அது மாதிரி ஆ தண்ணிக்கெல்லாம் பார்க்கணும்.
பருவம் பார்க்குறது தண்ணி வச்சு தான் பார்க்கணும்.
தண்ணி தான் பார்க்கணும்.
தண்ணி தான் பருவம். சீனியை போட்டு கிண்டப்படாது. நம்ம அடிக்கடி போட்டு கிண்டி கிண்டிட்டு இருந்தீங்க கிண்டப்படாது.
ஆ நமக்கு இந்த இந்த கொதி கொதிக்க கொதி எழும்பும் பாருங்க. என்ன
இந்த இதெல்லாம் வந்து கண்ணா இந்த காலத்துல இல்லை, இல்லை அந்த காலத்து ஜாமான்
இதெல்லாம் தொண்ணூறு முந்நூறு வருஷத்துக்கு அந்த காலத்தில் இருநூறு வருஷத்துக்கு முந்தின சாமான் தான் இது.
இது. இப்போ வர ஆட்களுக்கு தெரியாது.
ஆ இப்போ வர ஆட்களுக்கு இந்த பலகாரம்லாம் சொல்ல இப்போ தெரியாது.
அந்த
இது ஆ ஆ இது அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, புள்ள வயிற்றுல இருந்தால் இந்த பலகாரம் தான் சுட்டு பவுருவாங்க.
கால் பண்ணி ஃபோனில் சாமானை தாங்க, அது தாங்க, இது தாங்க எடுத்துகிட்டு போயிடும். ம் ஆ
முஸ்லீம் ஆக்கள் பவுருவாங்க. இந்த பலகாரம் தான் சுடுவேன். அந்த இடத்துக்கு நாங்கள் போவோம். நாங்கள் போய் தான் அதை சுட்டு இது இது வந்து அதிகார் பணியாம்னு சொல்லுவேன்.
ஆ
இன்னொரு பணியாக சு அதில் கொண்டு போய் மாவு எடுத்து அதையும் சுட்டு காட்டுவோம். அது கொண்ட பணியாம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி பேர்
ஆ சரி,
வருவது. இது வந்து என்ன செய்யணும்னா அப்படியே பொன்னிறத்துக்கு வரணும். இன்னும் பொன்னிறத்துக்கு வரணும்.
கொண்டு
இதே மாதிரி கொதிக்க வரைக்கும் அப்படியே விட்டு நல்லா பொன்னிறத்துக்கு எடுக்கணும். அவசரப்படப்படாது. இந்த பணியாரத்துக்கு taste வர்றது வந்து பொறுமைக்கு.
ஆ பொறுமை தான்.
பொறுமையாக இருக்கிறதுக்கே taste கூட வரும்.
ஆ
மினிட்ஸ் நூடுல்ஸ் அது மாதிரிலாம் இல்லை.
ஆ இதில் நாங்கள் நாலு மூணு விதமான பலகாரம் சுடுவோம்.
இது
மற்றது இந்த இன்னொரு நாளைக்கு ஒரு பலகாரம் சுடுவோம். எப்படின்னா அது மாவை கரைச்சி அதுக்குள்ளே முட்டை தேங்காய் பால் எல்லாம் போட்டு அதை கரைச்சி இப்படி ஒரு அச்சை ஒன்று இருக்குது. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பேமெண்ட்டில் போட்டு விற்பாங்க. அந்த அச்சை வாங்கி அந்த மாவுக்குள்ளே சுட்டு போட்டு அந்த எண்ணெய்க்குள்ளே விடுது.
அது வேற ஒரு பணி.
அதை விட்டு அதை குதிக்கிட்டோம்டா அது கலந்துரும். மாறி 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 மாறி
இப்போ நம்ம அதையும் இதையும் சொல்ல போனோம்னா எல்லாரும் குழம்பி போயிடும். இதை மட்டும் இப்போ நம்ம கலைப்போம்.
இங்கே இங்கே
இப்போ வந்து நம்ம சரியாக பாவு சரியான இதுக்கு வந்துட்டான்னு சொல்லி பார்க்கறதுக்குரிய டெஸ்டிங் கிட்ட ஜூம் பண்ணுங்க நல்லா.
இல்லை இல்லை
பாவு வந்து சரியாக வர இல்லை, இந்த ஒட்டிட்டு இருக்கு.
சரியாக வர இல்லை.
ஆ வர இல்லை.
அது ஒரு குண்டு போல் உருட்டிக்கிட்டு உருட்டுற மாதிரி வரணும்.
ஓட்டுன மாதிரி வந்தால் தான் சரியான கண்டிஷனுக்கு வந்து உள்ளுக்கு போடணும்னா போட்டுவிடு.
இன்னொரு இன்னொரு அஞ்சு நிமிஷம்
ஆ இன்னும் சரியான இதுக்கு வர இன்னும் அஞ்சு நிமிஷம்.
அஞ்சு நிமிஷம்.
ஒன்றும் சொல்ல இல்லை.
சரி, ம் காட்டுங்க காட்டுங்க.
இந்த அடிக்கிற இது பாவு, இது பாவு வந்து கொண்ட பணியாரம் ஒன்று செய்கிற பணியாரம்.
ம் இது
அதில் பாவு தான் இது. அந்த கொண்ட பணியாரம் சுட போகல இந்த பாவு. இது வந்து இன்னும் இன்னும் ஒரு சின்ன நேரம்.
ம் ஒரு ரெண்டு நிமிஷம் போக நம்மளுக்குரிய பருவத்துக்கு வரும்.
ஆ ஓ ஓ
பாவு வந்து நல்லா பொங்கி அந்த குமிழி வருது என்னண்ணா, இப்போ இதுதான் சரியான பருவம்.
ஓ
அதை மக்களுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கு தண்ணிக்குள்ளே போட்டீங்கன்னு சொன்னால் போட்டு எடுத்து ம் போட்டு எடுக்க பாருங்க அந்த
இந்த மாவை தூக்கப்பா.
ம் ம் அந்த பருவத்துக்கு வந்துட்டேன்னா சரி.
இதுதான் பருவம்.
இதான்
இந்த அரிசி இதுதான் பருவம்.
இப்போ வந்து மாவை போடணும்.
இந்த மாவை போடுறோம்.
ஆ மாவை போட முன்னுக்கு அடுப்பை பிரிக்கணும்.
ஓ
அடுப்பை கொஞ்சம் பிரிச்சுட்டு என்ன செய்யணும்னா மாவை போடணும்.
ஆ ஆ போடணும். மாவு தூவினா போல போடணும்.
இப்போ சரியான பருவத்துக்கு அந்த சீனிப்பா வந்தனையோ நம்ம எடுத்து வச்ச மாவு இருக்குதானே, அதை வந்து போட்டு கிண்டணும்.
மாவெல்லாம் ஒன்றா அப்படி எல்லாத்தையும் கழிக்கணும்.
எல்லாத்தையும் எவ்வளோத்துக்கு கிண்டுறோமோ அவ்வளோத்துக்கு என்ன செய்ய மாட்டா சீனிப்பாவும் மாவோட போய் சேர்ந்து எல்லாம் சரியான மிக்சிங் ஒன்றுக்கு வரும். இந்த டைமில் அடுப்பை வந்து என்ன செய்யணும், கொல்லியை பிரிச்சுட்ருவோம்.
பிரிச்சு
இல்லாட்டி அந்த ஹீட்டுக்கு எல்லாம் குழம்பி போயிடும். என்ன
ரெண்டு கையாலையும் சேர்த்து கிண்டணும். சட்டியை கீழே வச்சு அடுத்த சட்டியில் மாற்றுவோம்.
த சட்டி இறக்கு.
அதில் இந்த சட்டியில் அள்ளுங்களம்மா.
சொல்லுங்க.
இந்த மாவை கிண்டி போட்டோம்.
ம்
கிண்டி இந்த மாவை கொஞ்சம் கை வச்சு வேலை செய்ய தரணும். அதனால் இந்த மாவு கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கு பிற்பாடு சட்டியை இன்னும் சுட இன்னும் நாங்கள் ஆறுனதுக்கு பிறகு அந்த சட்டி சொல்லுவோம் நாங்கள்.
அடுத்து என்ன கட்டம்னு சரி, நம்ம என்ன செஞ்சோம்னா ஒரு கிலோ சீனி போட்டு என்ன செஞ்சோம், ஃபஸ்ட்டுக்கு நல்லா காய்ச்சி எடுத்தோம்.
ஆ ஓ ஓ
அதுக்கு பிறகு ஒரு கிலோ மாவை போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி எல்லாம் எடுத்துக்கணும்.
ஓ
இப்போ இதான் வந்து ஃபைனல் மிக்சிங்.
இதுதான்
இந்த மிக்சிங்கை வச்சு இப்போ நம்ம என்ன செய்யணும், அடுத்தது பொரிச்சு எடுக்க போகிறோம்.
பொரிச்செடுக்கட்டும்.
பொரிச்சு எடுத்தால் நம்மளுக்கு பணியாரம் வந்து என்ன செய்ய போகிறோம், ரெடியாக வந்துடும்.
ஓ
சரி,
ம்.
பார்க்குறாங்களே சொல்லுங்க, நம்ம வளம் என்ன மாதிரி அது.
இப்படிதான் சே சேர்க்கணும். அப்போ சேர்க்க ஆ இப்படி உருட்டணும். இப்படி இப்படி வச்சு போட்டு இப்படி தட்டணும். ம்
இப்போ அங்கே வந்து
எண்ணெய் ஊற்றுங்க,
இப்போ அங்கே வந்து பலகாரத்துக்குரிய அந்த சேப் செஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே நம்ம இங்கே தேங்காய் எண்ணெயை போட்டு
தேங்காய் ஊற்றுங்க, ஊற்றுங்க ஊற்றுங்க.
தேங்காய் எண்ணெயை ஊற்றி நம்ம தேங்காய் சூடாட்டும்.
ஆ விடுங்க விடுங்க விடுங்க.
போதுமா? சரி.
ஓ
எவ்வளோத்துக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா ஓ
ஏன்னா சேர்க்குறதுலாம் விஷயம் இருக்கு.
நல்லா உள்ளங்கையை வச்சு வச்சு தட்டுங்க, நவிச்சு விடுங்க. இதை கீழே வச்சு காய்ச்சிமா வரைச்சிடணும்.
சொல்லுங்கண்ணா.
ஓ நாவும் நல்லா சேர்க்குறது இப்படி பஞ்சு போல இருக்கணும். இப்படி நறு நரண்டெல்லாம் இருக்கப்பட அந்த சேர்க்குறத உள்ளங்கையால் நல்லா சேர்த்து
நம்ம செஞ்சதை கண்ணா ரிஜெக்ட் பண்ணிட்டா ஏன்னா இது நறு நறுண்டு இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
எவ்வளோ பஞ்சாக இருக்கோ அந்த அளவுக்கு என்ன செய்யணும், டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதாங்க. இந்த இப்படி தான் போடுறது,
ம் அடுப்பு நல்ல
இப்படி தான் ஏற்றணும் தண்ணி.
கொஞ்சம் கிட்டே முழுசா தேங்காய் இருக்கு.
வா
ஒன்றும் சொல்லே இல்லையா?
அந்த இந்த இந்த இப்படி போட்டு இப்படி பரட்டி பரட்டி இந்த கண்ணே ஏற்றணும். இப்படி ஏற்றி ம்
அது அந்த ரோஸ் கோல்டுக்கு வரணும்.
ஓ ரோ கலர் மாறணும். ம்
அடுத்ததை போட ஏன்னா அடுத்ததை போட.
என்னவா? ஓ போடு ஐயா போட கொண்டாடுறீங்க கையில்.
சரி. ஆ
ஆ விடு. இந்த எண்ணெய் ஏற்றுங்க. இந்த கிட்ட தந்த தண்ணி நான் சேர்ப்பேன்.
எண்ணெய் எடுத்து எடுத்து தான் அதில்
பொங்குமே பொங்குதா?
ஓ பொங்குது பொங்குது. ஜூம் பண்ணி காட்டுங்க பொங்குறது.
அந்த அந்த பலகாரத்தை எடுத்து அதில் வைங்க. அந்த ஐயப்பா போயிடும். ரெண்டு, அதுதான் ரெண்டாவது. நான் காட்டுறேன் இப்படி தான் எடுத்துட்டு
ஆ அப்படி நான் போட்டது கொஞ்சம் மிஸ்ஸிங்காக போட்டுட்டேன்.
நீங்கள் போட்டதை ஒட்டினா
ஒட்டின மாதிரி போட்டேன், அதால் மிஸ் ஆகிட்டு.
நல்லா இருந்துக்கே.
ம் போங்க நம்ம போட் ஓ சட்டியோட ஒட்டினாப்புல போட்டேன்.
அந்த நீங்கள் போட்ட ஒட்டினா போல சட்டியோட ஒட்டினா போல போட்டீங்க.
அது நீங்கள் என்ன சரிக்கும்னு சொன்னீங்க, பயத்தில் மாற்றி போட்டுட்டேன். முடிஞ்சு சரியாக வருது சரியாக வருது.
கரெக்டாக வசதியாக இருந்தால் கையா.
பெரட்டு பெரட்டி விடுங்க. என்ன வசதி இருந்தா ஆ
ஆ ம் எங்கே வாங்க போகிறா? அந்த சட்டியை ரெண்டு சொன்னேன்.
சட்டியா
அந்த அரிக்கு அதுக்குள்ள வைங்கன்னு. தண்ணி இல்லையா?
தண்ணி இல்லை, ஒரு இலையை வச்சுட்டு வச்சுட்டு
ம் ஆ
அடுத்த தாங்கண்ணா. இப்போ சரியாக போடுறேன்.
தங்கச்சி அம்மா அவளுக்கு தண்ணி வச்சுட்டே இந்தாக்குமா தண்ணி.
அந்த கண்ணை எப்படி சேர்க்கான்னு பாருங்க, அதான் மெயின்.
இந்த கலர்லாம் எடுக்கணும், தீய விடப்படாது.
ஆ சரி, தீய உடை தீய உடையில பாருங்க என்னம்மா அந்த வட்டம் அந்த கை பக்குவத்தை பாருங்க.
அதை நீங்கள்
பக்குவத்துக்கு எடுத்தால் தான்
ம் கலட்டி தரட்டா?
தாங்க. நான் போடுறேன். இல்லை நான் ஆ மெதுவா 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 இங்கே அப்படியே கேமரா கொண்டு வா, இங்கே கொண்டு வா கேமரா பாருங்க.
கலட்டக்குள்ள மெதுவாக கலட்டணும்.
அழகா போடணும். போட்டு போட்டு அடுப்பு ஓரமாக பார்த்தப்படா அப்படியே தேங்காய் எண்ணெய் மேலே விட்டுவிட்டு எடுக்கணும்.
அடுப்பு பத்தப்பட வருமா? அடுப்பு மாத்தாப்பா.
மாவு கொஞ்சம் கொடுங்க கண்ணாக்கு. தேங்காய் எண்ணெய் மேலே எடுத்து எடுத்து போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் இந்த பொங்கி வர இந்த பொங்கி வருது பாருங்க. அப்படி போ.
அந்த அதை எடுக்கணும். அந்த கருப்பு
ஆ சரி, அந்த கருப்பு எடுக்கணும்னு பொங்கி வரக்குள்ள ஒரு பெரட்டு போகணும்
கொய்யா பெரட்டணும். அவதிப்படாமல் மெதுவாக பெரு.
மெதுவாக.
ஆ அவ்வளோதான்.
ஆ சரி சரி சரி, இப்போ பக்குவம் வந்தீங்க நம்மளுக்கு.
எங்க
சரி சரி, இப்போ பக்குவம் சரியாக வந்து இப்போ நான் பிடி பட்டிக்கு நம்மளுக்கு. கண்ணா ஒன்றும் சாப்பிட்டு பார்க்க எடுத்து.
அந்த மஞ்சத்தை முத முத சுட்டிங்களே.
ஓ ஆ சரி சரி சரி, என்ன எடுக்கிறேன், வந்து எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
மெதுவாக நல்ல வடிவாக எடுக்கணும். கிளி கிளிய விடாம ரெண்டாக பெருக்கே
நல்ல சாஃப்டாக இருக்கேன், அதால் பிய்யுதுங்கண்ணா. ஆ
நெருப்பு கொண்டைய போடப்படா.
ஆ
ம்
நல்ல சாஃப்டாக இருக்கு கண்ணா. இதில் வைக்கிறேன், வச்சு நான் இதில் எடுத்து சாப்பிட்றேன் சரியா?
இதையா
ஓ இதான் நல்லா வந்தி. ஒரு ஃபோட்டோ நல்ல ஃபோட்டோ
ம்.
அதில்
அப்பா நாளைக்கு சொல்ற.
செஞ்சு சாப்பாட்டை இப்போ ரிவ்யூ பண்ணுறதுக்கு மாமா வந்திக்க என்ன மாதிரி மாமா
சும்மா செம்மையாக இருக்கு, நாக்கு சுவையாக இருக்கு. இது ஆச்சியப்பம் ஒரு விதவிதமான சைஸில் செஞ்சு வைக்கிறாங்க. செட் பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க, மிச்சம் டேஸ்ட்டாக இருக்குது.
ஏன்னா சின்ன
செய்முறையெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க.
ஓ என்ன
ஆ ஓகே, வெரி குட், நல்லா இருக்குது. நான் சாப்பிட்றேன் இல்லை, இன்னே தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்குறேன், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு. பழைய காலத்து சாமான் தான் இந்த பலகாரம். ஆனால் நாங்கள் இப்போ இப்போ ஆரம்பமாக செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு அவர் காட்டுவார், நீங்கள் பா செய்ய.
அடுத்து என்னென்ன இன்னும் வழிமுறை கடைசி ஒரு சொல்லுங்கண்ணே.
வழிமுறை என்னண்டா இப்படித்தானே. இந்த தண்ணி இந்த இது மாவு இடிக்கிற ஒரு கொத்து அரிசி மாவு இடிக்கணும். அது கப்பியாக இடிக்கப்படாது. இந்த மாகையும் கப்பி இடிக்கப்பட குழக்க மன இது ஒரு கொத்து அரிசி நம்ம புட்டு கடிக்கிற மாதிரி இடிக்கணும். இடித்து இந்த நம்ம இடித்து வச்சுக்கிட்டு இதை அடுப்பில் பா சட்டியை வச்சு சீனியை ஊற்றி கொட்டி பா தண்ணியை ஊற்றி அது பாவு காய்ச்சும். அதை உருட்டி இப்படி திரட்டி அந்த பாவை எடுத்து இப்படி தண்ணிக்குள்ளே விட்டு பார்க்கணும். விட்டு பார்த்து இப்படி பெரட்டி இப்படி சேர்த்து போட்டால் குண்டு போல் வரும் அந்த பாவு. மாவை கொட்டி பெரட்டி மூணு தரம் பெரட்டிட்டு போட்டு தூக்கி வச்சு சுட வேண்டியது.
சுட்டா என்ன செய்யுமாடா, சுடக்குள்ளே இதே மாதிரி வரும். இதான் அதில் கலர், அதில் சைஸ் வந்து உங்களுக்கு விரும்பின மாதிரி சின்ன பெருசாக நீங்கள் போடலாம், அதில் குழப்பம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Right, okay.
அழியார் பணியம், இது கிராமத்து அழியார் பணியம்.
நாங்கள் வந்து அலியார் பையன் செஞ்சு முடிச்சோடனே பக்கத்தில் வேலை செய்கிறதுக்கு ரெண்டு பேர் ஆட்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்டையும் கொடுத்து என்ன மாதிரின்னு சொல்லி கருத்தை கேட்க போகிறோம். சாப்பிட்டு உங்களோட கருத்தை சொல்லுங்க.
நல்லா ஆ சுடு
இதில் ஒன்று ஏன்டா இந்த எடுங்க,
நல்லா வைக்க வைக்க வச்சு கொடுத்தான் சொல்லணும்.
கொஞ்சம் தான் சொல்லணும்.
ம் நல்லா நல்லா
சரி நம்ம அப்படி
ரைட்.
ஆ
மாமா இந்தியாவில் லொக்கேஷன் மாறி போகிறான் மறைக்கிறதுக்கு.
ஆ உடச்சு உடச்சு பாருங்க.
பார்த்து என்ன மாதிரி உங்களோட கருத்தை சொல்லுங்க.
கிட்ட
பிடிச்சிங்க.
சின்னப்பா வாங்க.
நமக்கு ஒரு துண்டு தாங்க.
எடுத்து
இன்னைக்கு சின்ன வயசுல சாப்பிட்ட ஞாபகம் இதெல்லாம் நான்.
என்ன மாதிரி taste ஆகிருக்கா? இந்த மாதிரி சூடு சுடுவது இப்போ தான் இறக்குனது. என்ன மாதிரி என்ன கருத்து சொல்லுங்க, கருத்து சொல்லுங்க.
சின்ன வயசுல நான் எப்படி சாப்பிட்டேனோ அதே taste ஆகிக்கு உண்மைக்கு. நான் நினைக்கிறேன் சுட்டது வயசான ஒரு ஆளா?
ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு மேலே.
ஆ ரைட், அதனால தான் அப்படி நல்லா ஆயிக்கணும்.
அதான் கிட்ட தலை தலை கீழே குந்தண்டா.
கஸ்மா நீங்கள் சொல்லுங்க. ஆ கஸ்மா டைம் காட்டுங்க கருத்து.
நல்ல taste ஆகிக்கும்.
நல்ல taste ஆகிக்கணும். சரி, இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களை கருத்து
அந்த அவருக்கு ஒன்று கூட அவர் தான் நல்லா கதை சொல்கிறார்.
அப்படியே எடுங்க. என்ன மாதிரி இந்த சாப்பிட்டு உங்களை கருத்தை சொல்லுங்க. இது வந்து பழைய முறையில் இப்போ செஞ்சு நாங்கள் நாங்கள் என்ன
ஒரு வயசான ஒரு ஆட்சி செஞ்சு வைக்கிறார்.
ம் நல்ல taste ஆகி
சொல்ல வளமை நீ கதைக்கிற பாணியில் கதையை.
நல்ல taste.
நல்ல taste ஆயிடுச்சு.
ஆ வேற
ம் அவ்வளோ.
சரி.
ஆ.
சரி.